வணக்கங்க, welcome to P S goat farm. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சேலம் வெள்ளாடுங்க. இது வந்து நான் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வளர்த்திட்ருக்காங்க நம்ம ஏரியா சைடில். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து குட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டங்க. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. இதில் இருக்க குட்டி பார்த்திங்கன்னா ஏழு கெடா குட்டியும் மூன்று பிறவை குட்டியும் விற்பனைக்கு வந்துட்டுருக்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு ஒரிஜினல் நாட்டு ரகங்க, எந்த ஒரு கலப்படமும் இல்லாத ஒரு ரகங்க. இதில் காட்டுற குட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி விசாரிச்சுக்கலாங்க. இது வந்து உயிரடையில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோவிலேருந்து பதிமூணு பதினஞ்சு கிலோ வரையும் இருக்குங்க. அதாவது ஆவரேஜாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோ வந்துருங்க. தேவைப்படுறவங்க கொஞ்சம் முன்னாடியே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி ஒரிஜினல் நாட்டு ரகம் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குங்க. இது வந்து கேஜ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோங்க. இல்லை பீஸ் ரேட்டாக பார்த்தீங்கன்னா ஆறு ஐநூறுலேருந்து ஆறு எழுநூறு வரையும் வருங்க மொத்தமாக எடுத்திங்கன்னா. நன்றி, வணக்கங்க.